பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். வருகிற ஆகஸ்ட் 4ஆம் தேதி aadi amavasai. ஆடி அமாவாசைன்னா எல்லாம் பரபரப்பா இருப்போம். முதல் நாளே எல்லாம் வீட்டெல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சு கிடச்சி எல்லாம் நீட்டா அழகா வச்சிருப்போம். அது நீங்க செய்ய வேண்டியது பூஜை சாமானும் நீட்டா தேய்ச்சி கீச்சு அழகா வைங்க. உங்களுடைய பித்ருக்களுடைய படம், அதாவது அப்பா அம்மா இருந்தாங்க, தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா படத்தெல்லாம் நீட்டா தொடச்சிருங்க. நீட்டா தொடச்சு கிடச்சு அழகா வைங்க. உங்க பூஜை ரூம்ல ஒரு துளி அழுக்கு கூட இருக்கக்கூடாது aadi amavasai. ஏன்னா பித்ருக்களுடைய தினம் அன்று, பித்ருக்களுடைய தினம். யாரையும் கூப்பிட்டு அமாவாசைக்கு சாப்பாடு போடாதீங்க, வெளியாட்கள் எல்லாம் கூப்பிட்டு. ரைட்டா? ஏன்னா உங்க வீட்டு பித்ருக்கள் உங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்றதா ஐதீகம். ரைட்டா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அக்கம் பக்கத்துல எல்லாம் கூப்பிட்டு யாரையோ கூப்பிட்டு சாப்பாடு வேண்டாம். நீங்க உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிடுங்க. படையல் போட்ட சாப்பாடை நீங்க மட்டும்தான் சாப்பிடணும். ஒருவேளை உங்க வீட்டுக்கு நீங்க யாரையாவது கூப்பிட்டு சாப்பாடை போடணும்னு நினைச்சீங்கன்னா 12 மணிக்கு அப்புறம் தான் நீங்க அதை செய்யணும். 12 மணிக்கு அப்புறம் தான் நீங்க அதை செய்யணும். இந்த அமாவாசைக்கு, ஆடி அமாவாசைக்கு நீங்க செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எது? தயவு செய்து வாசலை தளிச்சு விட்டுருங்க, கோலம் போடாதீங்க. வாசலை தளிச்சு விட்டுட்டு கோலம் போடாதீங்க. அன்னைக்கு பித்ருக்கள் தினம்ங்கிறதுனால பித்ருக்கள் வந்து பார்க்கும்பொழுது கோலம் போட்டிருக்க, ஐயோ இவங்க வீட்டுக்கு நம்ம போக வேண்டாம் அப்படின்னு போயிடுவாங்கிறது ஐதீகம். அப்ப நீங்க கோலம் போடக்கூடாது. நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. 8 மணி 9 மணி வரைக்கும் நல்லா தூங்குறேன் aadi amavasai வேண்டாம். சீக்கிரம் ஏந்திருங்க. 5 to 6க்குள்ள ஏந்திரிச்சு குளிச்சுட்டு சமையல் ரூமுக்கு வாங்க. குளிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய காஃபியை நீங்கள் குடியுங்கள். குளிக்கிறதுக்கு முன்னாடி வேண்டாம். முதல் நாளே நல்ல நல்ல ஷிங்க் எல்லாம் கிளீனா வச்சுக்கோங்க. முதல் நாளே கேஸை தொடச்சு கிடச்சு எல்லாம் நீட்டா அழகா வச்சுக்கோங்க. ஜம்மு நீட்டா இருக்கணும். உங்களுடைய மேடை அவ்வளோ நீட்டா இருக்கணும். பூஜை ரூம் அவ்வளோ நீட்டா இருக்கணும். எல்லாம் நீட்டா இருக்கிற மாதிரி தான், அழுக்கு படியவே கூடாது. பித்திருக்களுடைய படங்களை எடுத்து நீட்டா தொடச்சு கிடச்சு நீட்டா அழகா வச்சிருங்க. முதல் நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ள பூ வச்சுக்கோங்க. பூ கண்டிப்பா வேணும். பூ, வெத்தலை பாக்கு, பழம் டெஃபினட்டா இருக்கணும். தேங்காய் இருக்கணும். பூ, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய்.
இதெல்லாம் வீட்டுல நல்லா ரெடியா வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கோங்க. காலங்காத்தால எடுத்துருங்க. எடுத்துட்டு நேர போய் முதல்ல சாமி ரூம் விளக்கத்தான் ஏத்தணும். முதல்ல குளிச்சுட்டு சாமி ரூம் விளக்க ஏத்துங்க. ஏத்திட்டு வந்து உங்களுடைய பித்ருக்கள் இருக்காங்கல்ல, அவங்க விளக்கேத்துங்க. விளக்கேத்திட்டு சாமி ரூம்ல பஞ்சபாத்திரம் உத்திரணியோட தீர்த்தம் இருக்கணும். அதே மாதிரி பித்ருக்களுக்கு பஞ்சபாத்திரம் உத்திரணியோட தீர்த்தம் இருக்கணும். நிச்சயமா 2 வாழை இலை இருக்கணும். 2 வாழை இலை வச்சுக்கோங்க கையில. அதாவது அம்மாக்கு ஒண்ணு அப்பா ஒண்ணுலாம் தனியாலாம் கிடையாது, சேர்த்து எல்லாருக்கும் ஒண்ணு. 2 வாழை இலை தான் போடணும், ஒரு வாழை இலை போடக்கூடாது. 2 வாழை இலை வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சமையல் ரூம் கிளீனா இருக்கா பார்த்துட்டீங்களா? ஃப்ரிட்ஜ் எல்லாம் எடுத்து வைங்க. குளிச்சாச்சு, குளிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு விளக்கு, முதல் விளக்கு பூஜை ரூம்ல ஏத்தியாச்சு. இரண்டாம் விளக்கு பித்ருக்களுக்கு ஏத்தியாச்சு. பித்ருக்கள் போட்டோலாம் ஒன்னா இருக்கணும். இங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு வைக்காதீங்க, ஒன்னா வைங்க. ஒன்னா வச்சு ஒரு டேபிள்ல 2 இலைகள், வாழை இலைகள், ஒரு வாழை இலை போட்டுட்டு அந்த எப்படின்னா ஒரு வாழை இலை இப்படி இருக்கணும், அடுத்த வாழை இலை இப்படி இருக்கணும். நுனி கிழக்கு பக்கமா பார்த்து போடுங்க. பார்த்து போட்டுட்டு, அதாவது நம்ம எப்படி சாப்பிடுவோம் தெரியுமா, இடது கை பக்கம் நுனி அதே மாதிரி போடுங்க. போட்டுட்டு நேர போய், அதாவது சமையல் ஆனப்புறம் தான் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. எல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. உங்க வீட்டு முதல்ல நீங்க செய்ய வேண்டியது காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு வெறும் சாதம் வைங்க. ஒயிட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, வெறும் சாதம். அத முக்காவாசி குக்கர்ல வைக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு வெங்கலப்பானைன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது நீங்க வந்து அலுமினியத்தை வச்சிருப்பீங்க, இதெல்லாம் வச்சிருப்பீங்க, அதுல சாதம் வைங்க. முடிஞ்ச அளவு வைங்க. அதுல சாதம் வச்சுட்டு அந்த சாத்தை எடுத்து தனியா வச்சுக்கோங்க. தனியா வச்சுக்கிட்டு ஒரு டிஃபன் தட்டு மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதுல சாதத்தை எடுத்து வச்சு ஆற வைங்க. அப்புறம் சாம்பார், ரசம் எல்லாம் செய்யுங்க. பாயசம் கண்டிப்பா இருக்கணும், ஒரு வடை கண்டிப்பா இருக்கணும். இது இந்த aadi amavasai விசேஷமான அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில 5 பேருக்கு நீங்க தானம் கொடுக்கணும். அது என்ன தானம்ங்கிறத நான் சொல்றேன். இந்த சமையல்லாம் ரெடி பண்ணியாச்சா? படையல் வைப்பதற்கு முன்னாடி அந்த டேபிள்ல வாழை இலையெல்லாம் போட்டு தண்ணி தெளிச்சு நீட்டா அழகா வச்சிருக்கீங்க. படையல் போடுவதற்கு முன்னால் நீங்க செய்ய வேண்டியது வாழை இலை தண்ணி தெளிச்சுட்டு நீட்டா அழகா வச்சுட்டு சுவாமிக்கு ஒரு சாதத்தை நெய்வேத்தியம் பண்ணி கொண்டு வந்துருங்க. ஏன்னா முதல்ல சுவாமி தான் முக்கியம். பூஜரம் கொண்டு வந்துட்டு இந்த படையல்ல என்னென்ன வைக்கணுமோ அது எல்லாத்தையும் வைங்க. காய், நீங்க என்னென்ன பொரியல் பண்ணிருக்கீங்க, கூட்டு எல்லாத்தையும் வைப்பீங்க இல்லையா, எல்லாத்தையும் வைங்க. பஞ்சபாத்திரம் உத்திரணி கண்டிப்பா தனியா இருக்கணும். வாழைப்பழம் நிச்சயமா இருக்கணும். வாழைப்பழத்து மேல தேன் ஊத்தி வைங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ரெடி பண்ணி வச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி வச்சு படையலுக்கும் நீங்க அழகா நீர் விழாவி படையல் போட்டுருங்க.
படையல் போட்டாச்சு. படையலுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது சாதத்தை உருட்டிண்டு, சாதத்தை எவ்வளவு பெருசா உருட்டி கட்டை விரல் வழியா எள்ளு தண்ணி சேர்த்து எள்ளு, அது அப்படியே எள்ளு மேல இருக்கும். அதை நேர ஒரு டிஃபன் தட்டில் எடுத்துட்டு போய் தர்பை வச்சுக்கோங்க கையில. 4 தர்பைகள், இந்த பக்கம் ஒண்ணு, கிழக்கு மேற்கா 2, தெற்கு வடக்கா 2, 4. நடுவுல சாதத்தை வச்சு காக்காயை 3 தடவை கூப்பிடணும். கா கா கான் 3 தடவை கூப்பிடணும். காக்கா வந்து சாப்பிடுது சாப்பிடல அதெல்லாம் வேற. காக்காவை கூப்பிட்டுட்டு நேர வரீங்க கீழே. கீழே வந்துட்டு நீர் விழாவி படைச்சிடுறீங்க. படைச்சிட்டு அன்று நீங்கள் செய்ய வேண்டிய தானம் 5 தானம் செய்யணும். 1 கிலோ அரிசி ஒருத்தருக்கு கொடுக்கணும். அடுத்தது 1 கிலோ பாசிப்பருப்பு ஒருத்தருக்கு கொடுக்கணும். அடுத்தது 1 கிலோ வெல்லம் ஒருத்தருக்கு கொடுக்கணும். நெய் 1/2 கிலோ ஒருத்தருக்கு கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது நெய் வெள்ளம் முந்திரி பருப்பு திராட்சை ஏலக்காய் ஒருத்தருக்கு கொடுக்கணும். 5 தானங்கள் கொடுக்கணும். தனித்தனியா கொடுக்கணும். தனித்தனியா கூட்டு 5 பேருக்கு தரீங்க. கொடுத்துட்டீங்க ரைட்டுங்களா? அன்னைக்கு வேலை முடிஞ்சிடுச்சு. aadi amavasai பண்ணியாச்சு. இந்த தானங்கள் ஏன் கொடுக்கிறோம், எதுக்காக கொடுக்கிறோம்னா, பித்ருக்களை மனதார நினைத்து இந்த 5 தானங்கள் கொடுக்கிறோம். இந்த 5 தானங்கள் யாருக்கு கொடுக்கணும்? யாரோ ஒரு 5 பேர், யாரோ ஒரு 5 பேருக்கு இந்த தானங்களை நீங்கள் கொடுத்தால் போதுமான. இவருக்கு தான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்காங்க, நான் அரிசி கொடுத்தேன், தாராளமா கொடுங்க, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இந்த 5 தானங்கள் ஏன் கொடுக்கிறோம் அப்படின்னா, நான் போய் ஜாதகத்தை போய் ஒருத்தர்ட்ட பார்த்தேங்க, பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த பித்ரு தோஷத்துக்கு நான் என்ன பண்ணணும்னு கேள்வி கேட்கிறீங்கள, அந்த பித்ரு தோஷமானது இந்த 5 தானத்தினால போய்விடும். அதாவது வருஷா வருஷம் அந்த திதியில நீங்க தவசம் பண்றதில்லை, நிறைய பேர் பண்றதில்லை. அப்ப பண்றது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஆடி அமாவாசையில நீங்க இந்த செய்யக்கூடிய தானமும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த படையலும் அந்த ஆன்மாவிடம் போய் சேரும் என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. அப்ப என்னாகும்? பித்ருக்களுடைய தோஷம் களையப்பட்டு விடும். அப்ப பித்ருக்கள் தோஷம் இருக்காது, போய்விடும். அந்த அமாவாசையில நீங்க செஞ்சா இன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் கோலம் போடக்கூடாது, கோலம் போடக்கூடாது. சுவாமிகிட்ட தான் விளக்கேத்தணும், அப்புறம்தான் பித்ருக்கள்கிட்ட வந்து விளக்கேத்தணும். அன்னைக்கே நெகம் வெட்டக்கூடாது.
அமாவாசை, aadi amavasai அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. நெத்தி இல்லாம இருக்கக்கூடாது. நெத்தி இல்லாம இருக்கக்கூடாது. அன்று மட்டும் நைட்டி போட்டு சமைக்க கூடாது. சாரி கட்டித்தான் சமைக்கணும். ஏன்னா பித்ருக்கள் ரொம்ப விசேஷமானவர்கள். அவர்கள் கடவுளோடு ஐக்கியமானவர்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு என்றென்றும் கிடைத்தால் நம்ம வாழ்க்கை சுபீட்சமாக இருக்குங்கிறதுனாலதான் நான் சொல்றேன். வேற ஒன்றும் தவறான எண்ணத்தில் நான் சொல்லவில்லை. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையினாலதான் நான் சொல்லுகிறேன். இந்த பித்ரு தோஷம்னு ஒரு தோஷம் இருக்கு இல்லையா, அது போனீங்கன்னா ஏகப்பட்ட காசாகும். இந்த காசெல்லாம் இல்லாம நாமளே நம்ம தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியதுதான் aadi amavasai. இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தானம் பித்ருக்களுடைய தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தானம். இதை நீங்க செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு தோஷங்கள் விலகி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். இந்த தோஷத்தானால தடைபடு இருந்தால் அந்த தடைபாடெல்லாம் நீங்கிவிடும். செய்யறீங்களா? ஆடி அமாவாசைய தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. aadi amavasai கண்டிப்பா செய்யுங்க. அப்ப செய்யும் பொழுது காக்காய்க்கு சோறு வைக்கும் பொழுது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். அப்ப அந்த ஆசீர்வாதம் வந்துருச்சுன்னா ஹாப்பியா இருக்கலாம் இல்லையா? செய்றீங்களா? செய்யுங்க. தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள். இது ஒரு கடவுள் கொடுத்த நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. எல்லாமே நம்பிக்கையோடு செய்தால்தான் நமக்கு எல்லாமே சக்சஸ். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கடியின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.